செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் மூதாட்டியிடம் செயினை திருடிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். இந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரின் திருட்டு சம்பவத்திற்கான காரணம் என்ன? மூதாட்டியின் குற்றச்சாட்டு என்னவாக பார்க்கப்படுகிறது? காவல்துறையினர் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த ஆதனூர் பகுதியைச் சேர்ந்தவர் வேணுகோபால். இவரது மனைவி பாஞ்சாலி. இவர் நேற்று முன்தினம் காலை சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய பாடலாத்திரி ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு வந்து சென்றிருந்தார். கோவில் பிரகாரத்தை சுற்றி முடித்துவிட்டு கோவிலின் நுழைவாயில் அருகே வழங்கப்பட்ட அன்னதான பிரசாதத்தை அவர் வாங்கி சாப்பிட்ட போது அங்கு கூட்ட நெரிசலின் காரணமாக அவரது செயின் வந்து திருடு போயிருக்கிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக கோவில் ஊழியர்கள் மற்றும் மறைமலை நகர் போலீசாருக்கு வந்து அவர் தகவல் தெரிவித்தார். தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவை வந்து போலீசார் வந்து ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வுல 5 பெண்கள் இந்த மூதாட்டியின் மீது மோதி மோதி அவரிடமிருந்து நைஸாக நகையை திருடும் சிசிடிவி காட்சிகள் வந்து அந்த கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா வந்து பதிவாகி இருந்தது. தொடர்ந்து இந்த 5 பெண்களை வந்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். தொடர்ந்து இந்த மறைமலை நகர் சுற்றுவட்டார பகுதியில் ரோந்து பணிக்கு செல்லக்கூடிய காவலர்களிடம் இந்த சிசிடிவி காட்சிகளை வந்து கொடுத்து இது போன்ற நபர்கள் இங்கு சுற்றி திரிகிறார்களா என்பது குறித்தான விசாரணை வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அப்போது சிங்கப்பெருமாள் கோவில் பேருந்து நிலையத்துல சந்தேகத்திற்கிடமான முறையில நின்றிருந்த 5 பெண்களை போலீசார் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்போது அந்த விசாரணையில இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் பதிவாகி இருந்த நபர்கள் என்பது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் வந்து விசாரணை நடத்தியதுல இந்த பிடிபட்ட 5 பெண்கள் திருச்சி மாவட்டம் சமயபுரம் பகுதியைச் சேர்ந்த மஞ்சுளா தேவி, சித்ரா, மீனா, முத்துமாரி, அஞ்சலி என்பதும் இவர்கள் 5 பேரும் ஒரே குடும்பத்தினரை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இவர்கள் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருப்பதும் தெரிய வந்தது. இவர்கள் வந்து இந்த கோவில் இந்த கும்பாபிஷேகங்கள், திருவிழா போன்ற சமயங்கள்ல குடும்பமாக வந்து நகை பணத்தை வந்து திருடும் பழக்கத்தை வந்து வழக்கமாக கொண்டுள்ளதாகவும் போலீசார் வந்து தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த மூதாட்டியிடமிருந்து பறிக்கப்பட்ட 5 சவரன் தங்க சங்கிலி எங்கே என போலீசார் வந்து அவர்களிடம் தீவிர விசாரணையை வந்து தொடங்கினார். அந்த விசாரணையில நாங்கள் வந்து திருடவில்லை என அந்த 5 பெண்களும் வந்து தொடர்ந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வந்து வைத்திருந்தார்கள். இதன் பின்னர் அந்த போலீசார் என்ன பண்ணாங்கன்னா, செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு இந்த 5 பெண்களையும் அழைத்து சென்று அவர்களிடம் வந்து ஸ்கேன் எடுக்கப்பட்டது. இந்த ஸ்கேன்ல வந்து அவர்கள் இந்த மூதாட்டியிடம் திருடிய 5 பவுன் தங்கச்சங்கிலியை தன்னுடைய ஆசன வாயில் அவர்கள் வந்து மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து பெண் போலீசார் உதவியுடன் அந்த தங்கச்சங்கிலியை வந்து போலீசார் மீட்டு இந்த மூதாட்டியிடம் வந்து ஒப்படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த 5 நபர் மீதும் வழக்கு பதிவு செய்து செங்கல்பட்டு குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி நவீன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.